தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற ஐயன் வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க முயற்சி செய்யுங்கள், தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், செல்போனை தவிருங்கள், வாழ்க்கையில் உயரலாம், உயருங்கள். நீங்கள் உயர்ந்தால் சுற்றமும் உயரும், நாடும் உயரும் என்று நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அதை தொடர்ந்து அவர்களுக்கு நம்முடைய அரிமா டாக்டர் சி கே செல்லமுத்து ஐயா அவர்கள் நூலாடை அணிவித்து சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலும் நமக்கு வாழ்த்துரை வழங்க விழா சிறக்க வருகை தந்துள்ள நம்முடைய ஆர்டிஓ அவர்களுடைய பிஏ நேர்முக உதவியாளர் அம்மா திருமதி சைலஜா அவர்களுக்கு சுதா பிரபாகர் அவர்கள் நூலாடை அணிவித்து கௌரிக்குமாறு சிறப்பு சேர்க்குமாறு விழாக்குழுவின் சார்பிலே அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து எப்பணி இருப்பினும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நற்செயல்கள் எங்கே இருந்தாலும் ஒவ்வொரு நிகழ்விலும் வந்து முன்னின்று செயல்படுகின்ற குப்பண்ணா லாட்ஜ் உரிமையாளர் அண்ணன் அரிமா doctor C K Sellamuthu M G F அவர்களை வந்து வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கூட விழாக்குழுவின் சார்பிலே வேண்டுகிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த அற்புதமான அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்துவதற்காக விழாவுக்கு வருகை தந்திருக்கும் எங்களது அரிமா ட்ரஸ்ட் தலைவர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, சாரதா சண்முகவேல் அவர்களே, விவேகம் பள்ளியினுடைய உரிமையாளர் அவர்களே, நகரச் செயலாளர் மாப்பிள்ளை ராஜேந்திரன் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இங்கே எங்களோடு வந்திருக்கும் அனைத்து பெரியோர்களே, சான்றோர்களே, இங்கே வந்திருக்கும் அனைத்து குழந்தைகளே, குழந்தைகளுடைய பெற்றோர்களே, ஆசிரியர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஊக்குவிப்பு எதற்காக என்றால், நீங்கள் ஏதாவது ஒரு குறிக்கோளை நீங்கள் மையமாக வைத்து உங்களுடைய படிப்பை நல்ல முறையில் தொடர்ந்து அந்த குறிக்கோளை எட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாராட்டு விழா. அரசு பள்ளியில் படிக்கிறோங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை வேண்டியதில்லை. எந்த பள்ளியில் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. சொல்லிக் கொடுக்குறவங்க படிக்க போகிறதில்ல. சொல்லிக் கொடுக்குறவங்க எந்த பள்ளியில் இருந்தாலும் சொல்லிக் கொடுக்க தான் போகிறாங்க. படிக்கிறது நீங்கள் தான் படித்தாகணும். அதனால் படிப்பை வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான இந்த அரசு பள்ளியிலும் இந்த அளவுக்கு நீங்கள் மார்க் எடுத்ததுக்கு நன்றி கூறி, இந்த அற்புதமான விழாவானது இந்த ஜீவன் டிவி, அதாவது இது எட்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. முத முதல் இதே மண்டபத்தில் டாக்டர் விஜயலட்சுமி நவநீதகிருஷ்ணன் புரோகிராமோட இந்த விழாவானது துவக்கப்பட்டது. இன்று அற்புதமாக எட்டு வருஷங்கள் இதை நிறைவேற்றி இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் எனக்கு அது பெருமையாக இருக்கின்றது. அதனால் இதை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்வில் அற்புதமான ஒரு அஹ், படிப்பை நல்ல மேற்படிப்பு படித்து நல்ல பதவிக்கு செல்ல வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான வேளையிலே அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறிவிடுகின்றேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.